வணக்கம். இன்றைய செய்திகளை வாசிப்பது மு. காவியா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கேட்டுக்கடையில் மத்திய அரசின் வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதற்கு சிபிஐ ஒன்றிய செயலாளர் குமரேசன் தலைமை தாங்கினார். ஏஐடியூசி மாவட்ட துணைத் தலைவர் அலெக்ஸ், சிபிஐ ஒன்றிய பொருளாளர் ராமர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி புறநகர் மாவட்ட செயலாளர் காளிதாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த மறியல் போராட்டத்தில் மின்சார திருத்த மசோதா சட்டம், பண்ணை சேவை ஒப்பந்த சட்டம், வேளாண் விளைபொருள் வணிகச் சட்டம் அனைத்தையும் உடனே ரத்து செய்ய வேண்டும், அனைத்து குடும்பத்திற்கும் தாலிக்கு தங்கம் வழங்க வேண்டும், மாணவர்களை பாதிக்கும் நீட் தேர்வை ரத்து செய்ய புதிய கல்விக் கொள்கையை உடனே கைவிடவும், தொழிலாளர்கள் நலவாரியத்தில் கிடப்பில் கிடக்கும் அனைத்து நலத்திட்டங்களையும் உடனே செயல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷமிட்டு மறியலில் ஈடுபட்டனர். முன்னதாக இந்த மறியல் போராட்டத்தில் நிர்வாகிகள் சிபிஐ நகர துணைச் செயலாளர் பாலமுருகன், ஏஐடியூசி சங்க ஆலோசகர் செல்வம் மற்றும் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர். திடீரென நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தால் அலங்காநல்லூர் மதுரை மாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அலங்காநல்லூர் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.